ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எண்ணெயை ஊற்றிக்குவோம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்ததுன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா தண்ணி நம்ம நிறைய வைக்க போகிறது இல்லை, அது வந்து தொக்கு மாதிரி வைக்க போகிறோம். அதுக்காக எண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயை கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் வெந்தயம், சீரகம் அதை விட கம்மியாக போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். புளி வந்து இந்த அளவு எடுத்து ஊற வச்சுருக்கேன். நிறைய புளி போட்டாலும் புளிப்பு அதிகமாகிடும். அதனால் நீங்கள் கம்மியாகவே போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்க வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினாதான் கிரேவி நமக்கு நல்லா கிடைக்கும். அதுக்காக வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கோவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நீட்ட வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. வாங்க கோவக்காய் போட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது இந்த இந்த எண்ணெயிலேயே அப்படியே வந்து கோவக்காய் வேகணும் கொஞ்ச நேரம். அதனால நல்லா அதுலேயே வதங்கட்டும். மூடியை போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன் நான்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த கா அதாவது கோவக்காய் நல்லா வெந்து வரும் வரணுன்றதுக்காக நம்ம தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புளி வடிகட்டி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் பார்த்து நம்ம வந்து நல்லா கொதிக்க விடுவோம். ஏன்னா கோவக்காய் வந்து சீக்கிரம் வந்து வேகாது, அதுக்காக தான் நல்லா சிம்மில் வச்சு வேக வைப்போம். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது எல்லாமே. கொதிச்சு வந்தால் அந்த எண்ணெய் மேலே நிற்கும் பாருங்க, அதை பார்க்கவே அப்பா எப்படா சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்கும். வாங்க, நல்லா கொதிக்குது. இன்னும் நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் வந்து மேலே மிதக்கும்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கோவக்காய் குழம்பு. சூடான சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம் எல்லாருமே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.